என்னுடைய பெயர் ஜெஸ்ஸி. நாங்கள் வந்து கருமத்தம்பட்டியில் ஜெஸ்ஸி மிஸ் கோச்சிங் அகாடமி அப்படின்ற ஒரு அகாடமி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதனோட முக்கிய கருத்து என்ன அப்படின்னா, யூபிஎஸ்சி, ஆண்டர்பிரினர்ஷிப் ட்ரைனிங், மற்ற வந்து ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக கருமத்தம்பட்டியில் முதன் முறையாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு விதை வந்து பூமியில் போட்டுட்டோம் அப்படின்னா அது தன்னால் முளைச்சி செடியாக மரமாகி காற்று கனி கொடுத்து விடாது. ஆனால் வந்து அதே மாதிரி தான் பேரண்ட்ஸ் வந்து படிக்க வைக்கிறோம் குழந்தைங்கள, படிக்க வச்சுட்டா போதும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்காங்க. ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக நாங்கள் இருப்போம் அப்படின்றத பேரண்ட்ஸுக்கு நாங்கள் சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஆண்டர்பிரினர்ஷிப் ட்ரைனிங் அப்படின்ற ஒரு இது கொடுக்கறதுனால யார் யாரெல்லாம் எங்களால் இவ்வளோ தான் முடியும், இதுதான் படிச்சிருக்கோம், நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிற ஒரு மகளிராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் தேவையானதை நாங்கள் வந்து வழிகாட்டுறதுக்காக தான் இந்த கருமத்தம்பட்டியில் நாங்கள் இந்த ஜேஎம்சி அகாடமி அப்படின்ற ஒன்றை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா யூபிஎஸ்சி ட்ரைனிங்கில் எலிஜிபிள் டெஸ்ட் வச்சு தான் நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸை அட்மிஷன் பண்ணுவோம். அதில் வந்துட்டு ஃபீஸு வந்து நிறையா கொடுக்குறோம், இப்படி எதுவுமே கிடையாது. ஃபீஸ் பேஸ்டு எங்களோட மைண்ட் செட் கிடையாது. எங்களுக்கு வந்து குழந்தைங்க வந்து மேலே வரணும். அதில் வந்து யார் எலிஜிபிளாக இருக்காங்களோ அவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் 50 மெம்பர்ஸ் வந்தாங்க அப்படின்னாலுமே நாங்கள் வந்து 25 மட்டும்தான் அட்மிஷன். எங்களால் எவ்வளோ முடியுமோ அதுதான். இது வந்து மணி மோட்டிவ் கிடையாது எங்களுக்கு. எங்களது வந்து குழந்தைங்க சைன் பண்ணணும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற குழந்தைங்க அட்லீஸ்ட்டு இயர்லி 1 or 2 யூபிஎஸ்சியில் சைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து தொடங்கியிருக்கோம். பொதுமக்கள் எங்களுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இப்போ வந்துட்டு ஒரு குழந்தைக்கு வந்து ஆசை இருக்குது, நான் ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும் அப்படின்ட்டு மணி பேக்ரவுண்ட் இருக்குது. பட் இருந்தாலும் அவங்களுக்கு எவ்வளோ ஆசை இருந்தாலும் மணி பேக்ரவுண்ட் இருந்தாலும் அவங்களுக்கு உண்டான நாலேஜ் கரெக்டாக இருக்கா அப்படின்றத நாலேஜ் எலிஜிபிள் டெஸ்ட் வச்சு தான் அவங்கள வந்து நாங்கள் அட்மிஷன் போடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் 5 லட்சம் கொடுக்குறேன் மேடம், எங்கள் பையனை எப்படியாவது பாஸ் பண்ணி விடுங்க அப்படின்னா அதுக்கு நோ வே, அதுக்கு வந்து வழியே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், பட் அதே மாதிரி அவங்களுக்கு அந்த கேபபிலிட்டி இருக்கணும். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நாங்கள் பண்ண மாட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சரௌண்டிங்கில் இந்த யூபிஎஸ்சி ட்ரைனிங் கொடுக்குற சென்டர் அப்படின்றது ரேர். நம்ம குழந்தைங்க வெளியே போய் ஃபார் எக்ஸாம்பிள் கோயம்புத்தூர் போய் அப்படி தான் கற்றுக்க வேண்டியிருக்கு. ஆனால் வந்துட்டு இங்கேருந்து ட்ராவலிங் டைமு ப்ளஸ் அவங்களோட டயர்ட்னஸ் இதெல்லாம் மைண்டில் வச்சு தான் நாங்கள் வந்து இப்போ இங்கேயே கருமத்தம்பட்டியிலே ஒரு யூபிஎஸ்சி ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதில் வந்துட்டு சேர்ந்து உங்கள் குழந்தைங்கள பயன்பெற வைங்க. சப்போஸ் அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஒரு 2-3 என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வச்சு அவங்கள ரெடி பண்ணி அந்தளவுக்கு ட்ரைனிங் கொடுக்குற அளவுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஓகே.